நாம் ஏற்கனவே சொல்லியிருந்தோம், லக்கி பாஸ்கர் படத்தின் இயக்குனர் வெங்கி அட்லூரிகள் பார்த்தீங்கன்னா நம்ம நடிப்பின் நாயகன் சூர்யாவுக்கு கதை சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி சூர்யாவுக்கும் அந்த படம் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த படத்தின் கதை ஒரு மாருதி கார், அந்த பிராண்ட் எப்படி இந்தியாக்குள்ளே வந்து மிகப்பெரிய அளவில் வெற்றிகரமாக ஆச்சு அப்படிங்கிறது தான் அந்த மாருதி காரோட பயோபிக் தான். அந்த காரை உருவாக்கிய நபர் எப்படியெல்லாம் சிரமப்பட்டார், எப்படியெல்லாம் வந்து ஒரு பிஸ்னஸ் மேனாக வேற லெவலில் அச்சீவ் பண்ணார் அப்படிங்கிறது தான். சூர்யாவும் பார்த்தீங்கன்னா சூரரை போற்று படத்தின் மூலம் அதை பண்ணிவிட்டார். ஸோ கரெக்டாக இருக்கும் அப்படின்னு நினச்சி அந்த காம்பினேஷன் சேரதா இருந்தாங்க. அப்போவே நம்ம மீடியா தர்பார் மூலம் ஒன்று சொல்லியிருந்தோம். ஆக்சுவலி சூர்யா அவர்கள் வந்து வாடிவாசல்ல நடிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற தொண்ணூற்றி ஒன்பது சதவீதத்தில் ஒரு பர்சன்ட் வந்து சந்தேகமாக இருக்காரு. என்னதான் இருந்தாலும் ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் சந்தேகங்கள் இருக்க தான் செஞ்சுது. ஸோ அப்படி ஒரு வேளை வாடிவாசல் படத்தில் நடிக்கலை அப்படின்னா நான் உங்கள் டைரக்ஷனில் உடனே நடிச்சிடுறேன். ஆனால் வாடிவாசல் படத்தில் நடிக்கிறேன்னு முடிவு பண்ணிட்டேன், அந்த ஒரு சதவீதம் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா என்னால் இந்த படத்தை நடிக்க முடியாது ப்ரோ. ஏன்னா ஒரு வருஷத்துக்கு மேலே நான் லாக் ஆகிடுவேன் வாடிவாசலை. வெற்றிமாறனை பற்றி உங்களுக்கே தெரியும் அப்படின்னு சூர்யா சொல்லிட்டாரு. ஸோ அவர் சொன்ன மாதிரி தான் இப்போ நடந்திருக்குது. வாடிவாசலில் சூர்யா கன்ஃபார்ம் ஆயிட்டாரு. ஒரு வருஷம் இல்லை, ஒன்றரை வருஷம்னாலும் வாடிவாசல் தான், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்போ இந்த முடிவால் நம்ம வெங்கி அட்லூரி என்ன பண்ணிக்காருன்னா, ஏற்கனவே தனுஷுக்கு வாத்தி படத்தின் போதே ஒரு கதையை சொல்லி ஓகே பண்ணியிருந்தாரு. இப்போ அந்த கதையை தனுஷிடம் சொல்லி அதை ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாத்தையும் விட வாத்தி படம் நூறு கோடி வசூல், தமிழில் சுமார் ஹிட்டு தான், ஆனால் தெலுங்குல சூப்பர் ஹிட்டு. ஸோ அந்த காம்போ மறுபடியும் சேர்றதுனால தமிழ் தெலுங்கு எல்லா லாங்குவேஜ்லையும் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. குறிப்பாக இந்த படத்தோட டைட்டில் தான் அல்லு விட வச்சிருக்கு. வேற லெவல் பிளாக் பஸ்டர் படத்தோட டைட்டிலு. இந்த டைட்டிலை பற்றி நிறைய ஹீரோக்கள் உண்மையாலுமே பொறாமப்பட போறாங்க அப்படின்னு சொல்லுவோம். சரிப்பா, என்ன டைட்டில் அப்படின்னா ஹானஸ்ட் ராஜ் அப்படிங்கிற டைட்டில் தான். நம்ம கேப்டன் விஜயகாந்த் நடித்து மிகப்பெரிய பிளாக் பஸ்டர் ஹிட்டான ஒரு படம் ஹானஸ்ட் ராஜ். அவருடைய வாழ்க்கையிலேயே தனித்துவமான ஒரு போலீஸ் படம். மேக்சிமம் போலீஸாக வந்தாலும் போலீஸ் போட்டிருக்க மாட்டார். ஒரு நட்புனா என்ன, அதன் மூலம் வர துரோகம்னா என்ன, குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரபரக்கிற ஆக்ஷன் த்ரில்லராகவும் இருக்கும், ஃபேமிலி எமோஷனல் எல்லாமும் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் கேப்டன் விஜயகாந்த் கேரியர்லேயே புலன் விசாரணை, சத்திரியன், கேப்டன் பிரபாகரன், மாநகர காவல் வரிசையில் இந்த ஆனஸ்ட் ராஜ் இடம்பெறும். ஆனால் அதிகமாக போலீஸ் போட்டிருக்க மாட்டாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு செம்மையான ஒரு படம், செம்மையான ஒரு டைட்டில். அந்த டைட்டிலில் dhanush நடிக்கார் அப்படிங்கிற ஒன்று ஏகப்பட்ட எதிர்பார்ப்பு கூடியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ஹானஸ்ட் ராஜாக நம்ம தனுஷை நீங்கள் எப்படியெல்லாம் கொண்டாட போறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.